ஓம் சாந்தி. இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். பாபா நம் அனைவருக்கும் ஓர் அழகான வேலையை கொடுத்திருக்கின்றார். குழந்தைகளை நீங்கள் முழுமையாக சமர்ப்பணம் ஆக வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். இதுவரை ஆத்மா முழுமையாக சமர்ப்பணம் ஆகவில்லையோ ஒரு பொழுதும் சம்பூர்ணம் ஆக முடியாது. நாம் சம்பூர்ண சமர்ப்பணத்தன்மையை நோக்கி முன்னேறிக் கொண்டே செல்ல வேண்டும். நான் என்பதை சமர்ப்பணம் செய்துவிட வேண்டும். என்னுடையது என்பதையும் சமர்ப்பணம் செய்ய வேண்டும். நம்மிடம் இருப்பது அனைத்தும் பிரபுவின் பொருளாகும், பிரபுவிற்கு சொந்தமானதாகும். நான் எனது என்பதிலிருந்து நம்மை முழுமையாக விடுவித்துக் கொண்டே செல்ல வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை பிரபுவிடம் அர்ப்பணம் செய்து விடுங்கள். பாபா, இந்த வாழ்க்கை உங்களுக்கு சொந்தமானதாகும், உங்களிடம் ஒப்படைத்து விட்டேன். வாழ்க்கை என்ற பயணம் உங்களுடைய கையில் இருக்கின்றது. நீங்கள் என்னை எப்படி வேண்டுமானாலும் நடத்தலாம். நீங்கள் என்னை எங்கு அமர்த்துகின்றீர்களோ அங்கு நான் குஷியாக இருப்பேன். எதை கொடுக்கின்றீர்களோ அதையே சாப்பிடுவேன். என் மூலமாக எப்படிப்பட்ட சேவையை நீங்கள் செய்விக்கின்றீர்களோ அதை மட்டுமே செய்வேன். இதன் மூலம் அழகான அனுபவங்கள் ஏற்படும். பகவானின் மகா வாக்கியத்தின்படி மனம், புத்தி மற்றும் சன்ஸ்காரத்தை சமர்ப்பணம் செய்துவிட வேண்டும். மற்றும் விகாரங்களையும் சமர்ப்பணம் செய்துவிட வேண்டும். புத்தியை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். புத்தியில் ஏதாவது ஒரு ஞானம் இருக்கும், ஈஸ்வரிய ஞானமும் இருக்கும். சில நேரங்களில் இரண்டும் மோதிக்கொள்ளும். அதிகமாக சிந்திப்பவர்களை பார்த்து பாபா முரளியில் கூறுகின்றார், அப்படிப்பட்ட சிந்தனை செய்யக்கூடிய குழந்தைகள் முழுமையாக சமர்ப்பணம் ஆகவில்லை என்று. கடந்த கால வாழ்க்கையை பற்றி மனதில் சில தேவையற்ற விஷயங்கள் நிரம்பியிருக்கலாம். அதை பற்றி அனைவருக்கும் தெரியும். அந்த தேவையற்ற விஷயங்கள் அனைத்தும் புதுமையான ஞானத்தையும் புதுமையான யோகி வாழ்க்கையை அனுபவம் செய்ய விடாது. புத்தியில் இருக்கக்கூடிய அழுக்கை சமர்ப்பணம் செய்து விடுவோம். ஒரு சில ஆத்மாக்களிடம் புத்தியில் அதிகமான அழுக்கு இருக்கின்றது. ஆகவே அனைத்தையும் சமர்ப்பணம் செய்து விடுவோம். புத்தியில் தெய்வீகத்தன்மை நிரம்பிவிடும். நாம் மகானாக மாறிவிடுவோம். நம்முடைய புத்தி வரதானத்தை தாரணை செய்வதற்கான தகுதி உள்ளதாக மாறிவிடும். மிகவும் முக்கியமான விஷயம் என்னவென்றால் புத்தியை பாபாவிடம் சமர்ப்பணம் செய்துவிட வேண்டும். இதனுடைய நினைவு சின்னமாகத்தான் பக்தியில் தலையை வெட்டி சிவனிடம் அர்ப்பணம் செய்கின்றார்கள். நான் என்பதை அர்ப்பணம் செய்யவில்லை, மேமே என்று கூறிக்கொண்டிருக்கக்கூடிய ஆடை பலி கொடுக்கின்றார்கள். புத்தியின் அகங்காரத்தை பலி கொடுக்க வேண்டும். புத்தியை சமர்ப்பணம் செய்தால் புத்தியில் பகவானின் ஞானம் நிரம்பிவிடும், அவருடைய வரதானங்கள் நிரம்பிவிடும், அவருடைய சக்தி, அவருடைய தூய்மை அனைத்தும் நம்முடைய புத்திக்கு வந்துவிடும்.
மனதை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். மனதில் சுமைகளோ அல்லது சிந்தனைகளோ, குழப்பங்கள், மன அழுத்தம் இவை அனைத்தையும் பிரபுவிடம் கொடுத்து விடுங்கள். பிறகு லேசாக மாறிவிடுவீர்கள். சுயம் பகவான் கூறுகின்றார், உங்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து சுமைகளையும் எனக்கு அர்ப்பணம் செய்து விடுங்கள் என்று. நாம் ஏன் கொடுக்க கூடாது? அதை நாம் ஏன் வைத்துக் கொள்ள வேண்டும்? ஒருவேளை வைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்றால் மனதை சமர்ப்பணம் செய்யவில்லை என்று அர்த்தமாகும். மனதில் வீணான எண்ணங்கள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. வீணான விஷயங்களின் சுமைகள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. சிந்தனைகள் அதிகரிக்கின்றது. ஆகவே ஒருபொழுதும் மனதை சுகமாக வைத்துக் கொள்ள முடியாது. மனதை பாபாவிடம் அர்ப்பணம் செய்து விடுங்கள். பிறகு மனதில் சுகம் அதிகரித்துக் கொண்டே செல்லும். மனம் புத்தியை சமர்ப்பணம் செய்வதுதான் சூட்சுமமான விஷயமாகும். மனதை சமர்ப்பணம் செய்வது மிகவும் சூட்சுமமானதாகும். சிந்தனை செய்து பாருங்கள், நம்முடைய ஒவ்வொரு எண்ணங்களும் பிரபுவிற்கு அர்ப்பணம் செய்யக்கூடியதாக இருக்கின்றதா என்று. நம்முடைய ஒவ்வொரு எண்ணங்களையும் பகவான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு எண்ணங்களும் பிரபுவிற்கு பிரசாதமாக இருக்க வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் மகான் தன்மை உள்ளதாக இருக்க வேண்டும். சுயம் பகவான் இதை பார்த்து ஆஹா என்று கூற வேண்டும். அழகான எண்ணங்களை உருவாக்கி இருக்கின்றார்கள் என்று பாபா நினைப்பார். ஆகவே பகவானிற்கு அதிகமான உதவி புரியும். நம்முடைய மனம் லேசாக மாறிவிடும். நாம் மிகுந்த சுகத்தை அனுபவம் செய்வோம். சன்ஸ்காரத்தை சமர்ப்பணம் செய்துவிட வேண்டும். தேவையற்ற சன்ஸ்காரங்கள், துக்கத்தை தரக்கூடிய சன்ஸ்காரங்கள், இவை இரண்டையும் அர்ப்பணம் செய்துவிட வேண்டும். சிலர் கோபத்தின் சன்ஸ்காரத்தை, சிலர் காம விகாரத்தின் சன்ஸ்காரத்தை அர்ப்பணம் செய்து விடுகின்றார்கள். ஒரு சிலருக்கு அதிகமான பேராசை இருக்கின்றது, அதனையும் அர்ப்பணம் செய்ய வேண்டும். ஒரு சிலர் மோகம் என்ற மாயை வலையில் சிக்கிக் கொண்டிருக்கின்றார்கள், அதையும் சமர்ப்பணம் செய்ய வேண்டும். சன்ஸ்காரத்தை அர்ப்பணம் செய்துவிட்டு அனைத்தையும் விட்டு விடுவோம். அதற்கான விரதத்தை மேற்கொள்வோம். ஒரு நாள் மட்டும் விரதம் அல்ல, இருபத்தி ஒரு நாட்களுக்கு அனைத்தையும் விட்டுவிட்டு விரதத்தை மேற்கொள்வோம். தேவையற்ற சன்ஸ்காரங்கள் நம்மை விட்டு விலகிவிடும். பிறகு பாபா நமக்கு புது சன்ஸ்காரத்தை கொடுத்து விடுவார். ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், பாபாவிடம் அனைத்தையும் அர்ப்பணம் செய்துவிட்டால் அவரிடம் இருப்பது அனைத்தையும் நமக்கு அர்ப்பணம் செய்து விடுவார். ஓம் சாந்தி.